எல்லா பக்கமும் காதலால் நிரம்பி இருக்கிறதுன்னு சொன்னாக்கா அந்த காதலை பாத்தீங்கன்னா அழகா கடலோர கவிதைகள்ல கொடுப்பாங்கல்ல.
அடியாத்தாடி இள மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி, ஒரு ஆளு வந்து மனசுல அடிக்குது அது தானா?
அடியாத்தாடி இல்ல மனசு எனக்கு நடக்குது சரிதானா? அடி அம்மாடி. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட தந்தேன் உன்னை சொல்லு பொண்ணே என்ன என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன?
கட்டு தறி கால நானே கண்ணு குட்டியானேனே தொட்டு தொட்டு தெண்டல் பேச தூக்கம் கெட்டு போனேனே சொல் பொன்மானே.
அடியாத்தாடி, இள மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி.
அருமை அருமை. நல்ல ஒரு தடவை கையை தட்டுங்க, அடிக்கடி தட்டுங்க, அப்படியே உட்கார்ந்துருக்காதீங்க. நல்லா இருக்கா இல்லையா? அப்படியே கேட்கும் போது இனிமையா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
ஒரு பாடலை கேட்டா அப்படியே இனிமையா இருக்கணுங்க. அதை விட்டுட்டு பூரா ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்க கூடாது. ஒரு குடும்பம்னு சொன்னாலே குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னாக்கா இந்த காலத்து பாடலை கேட்கணுங்க. இங்க பாருங்க, கணவன் மனைவியா வந்திருக்காங்கல்ல, எல்லாருமே குடும்பமா வந்திருக்கீங்கல்ல, இவங்களை பார்த்து கேட்கிறேன்.
ஆமா ஆமா.
ஆண்களும் இருக்காங்க பெண்களும் இருக்காங்கல்ல. கல்யாணமான ஆண்களை வச்சு இப்ப கேட்கிறேன், இதே மனைவி தான் ஏழே ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு மனைவியா நினைக்கிற ஆண்கள் நல்லா கை தட்டுங்க பாப்போம்.
எங்க
அம்மா ஐயா தட்டல.
போட்டு கொடுப்பல. தட்டுங்க.
அந்த பக்கம் போவாத, குடும்பத்துல பிரச்சனை பண்ணாத.
ஐயா என் மேல கோச்சுக்க வேணாம். ஐயா என் மேல கோச்சுப்பீங்களா நீங்க?
கோச்சு பாரு.
கோச்சுப்பாரா? அவரே கோச்சுக்க மாட்டான்னு சொல்லு. கோச்சுக்க மாட்டீங்கல்ல? என்னைய பார்க்கும் போது நீங்க அப்படியே காலேஜ் படிக்கும் போது,
இங்க பாரு,
அம்மா சின்ன பொண்ணா இருந்திருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தெரியுதான்னு கேட்டேன்.
உரக்கடையில ஒண்ணு விக்க போறாரு.
உரக்கடையில உரம்தான் விற்பாங்க, இந்த மரத்துல விற்பாங்க.
இந்த பொண்ணு நம்ம தெருவுல தயிர் வித்தவடா.
ஏண்டா விக்கிறதா விக்கிற, தயிரா விக்கிறது
அவள தம்பி காஸ்ட்லியா சொல்லாத தம்பி, இதெல்லாம் பணம் விற்கிறது.
பழம். சரி போயிட்டு போகுது. இதாங்க ஆண்கள். ஆனா எங்க பெண்கள் அப்படி கிடையாது. பெண்களை பார்த்து கேக்குறேன், அக்கா பெண்கள்லாம் ரெடியா? அம்மா ரெடியாமா? நீங்க கோச்சுக்க மாட்டீங்கல்ல? கோச்சுக்காதீங்க சரியா? நான் நல்லா பண்ணனா கடைசியா அந்த வளையல மட்டும் கழட்டி என் கையில கொடுத்துருப்போங்கம்மா. நான் வேணாம்னா சொல்லவே மாட்டேமா.
இப்படி இருந்தாலும் இந்த பிச்சை எடுக்கிற புத்தி போக மாட்டேது பாரு.
அம்மாவுக்கு நான் பாசமான பிள்ளை, எனக்காக வளையல கொடுப்பீங்கல்லம்மா?
சேலை வளையலு
கொடுக்க மாட்டீங்களா?
அதெல்லாம் அவங்க வீட்டுக்காரர் கேட்டுதான் கொடுப்பாங்க. பவுன் என்ன விலை விக்குது?
ஜஸ்ட் 1 lakh. இந்த பவுனுக்காக அந்த பவுனை கொடுக்க மாட்டீங்களா?
எது பவுனா?
ஏன் உண்மையிலே இன்னைக்கு காலையில சத்தியமா ஒரு விஷயம் நடந்துச்சு, சத்தியமா நடந்துச்சு.
என்ன நடந்துச்சு?
என் வீட்டுக்காரர் திடீர்னு எனக்கு கால் பண்ணாரு. தங்கக்குட்டி எங்க இருக்கேன்னாரு. அண்ணமார் ஹோட்டல்ல தான் மாமா இருக்கேன் அப்படின்னு. எந்த ஃபிளோர்ல உனக்கு ரூம் போட்டுருக்காங்க அப்படின்னாரு. ஏன் மாமா அப்படின்னு. நான் சத்தியமா சொல்றேன், நீ சொல்லாம நான் சொல்லும் பாரு, உனக்கு தேர்ட் ஃபிளோர்ல தானே உனக்கு ரூம் போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. எப்படி மாமா கண்டுபிடிச்சீங்க? இப்பதான் மாடி அங்கதான் லிஃப்ட் வேலை செய்யாதே, இப்பதான் மாமா மாடிப்படி ஏறி போய்கிட்டே இருக்கேன், எப்படி கண்டுபிடிச்சீங்க? என்ன இப்பதான் தங்க நியூஸ்ல போட்டாங்க, தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்காங்க, அந்த பத்தியா நீ மேல ஏறிக்கிட்டே இருக்கு.
அவ்வளவு பெரிய பிரச்சனை உயரத்துல தான் வருமா?
அப்படி பாராட்டணுங்க.
பாராட்டணும்.
என்னைக்குமே பெண்களுக்கு புருஷன் மேல பாசம் ஜாஸ்தி. பெண்களை பார்த்து கேக்குறேன், இதே புருஷன் தான் எனக்கு 7 7 ஜென்மத்துக்கும் புருஷனா வந்தீங்க. பெண்கள் நல்லா கையை தட்டுங்க.
ஒரு அக்கா தலையில அடிச்சுக்குது, ஒரு அக்கா மண்ணவாரி தூத்துது.
ஏங்க தலையில அடிச்சுக்கிறீங்க? மம்மி தட்டுங்க தட்டுங்க.
ஓடி நீ கேட்டு போயிருவ. அந்த ஆள் படுத்துற பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஐயா இந்த ரெண்டு வளையல் வாங்கி கொடுப்பாரு, தட்டுங்க. இதை எந்த கழட்டி கொடுத்துருங்க, பவுன் வாங்கி கொடுப்பாரு.
அந்த ஆளு பிரச்சனை தீரணும்னு தான் ஆஞ்சநேயரை கும்பிட வந்திருக்காங்க.
இல்லைண்ணே, அதாவது பெண்கள் அப்படின்னா சாதாரணமா எடை போடாதீங்க. அது இந்த காலத்து பெண்கள் அப்படி சாதாரணமா எடை போடாதீங்க.
ஏன்
உண்மையாகவே சொல்லணும்னு சொன்னாக்கா அந்த காலத்து பெண்களோட இந்த காலத்துல எங்களுக்கு எல்லாம் தைரியம் ஜாஸ்தி.
அப்படியா?
குடும்பத்துல ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்கல்ல, உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தியா இல்ல எங்களுக்கு தைரியம் ஜாஸ்தியா?
உலகத்திலேயே ஆம்பளைங்களுக்கு ஆமா தைரியம் சக்தி. நல்லா கேட்டுருக்க மகளே. என்ன பெண்களுக்கு என்ன தைரியம்? அவங்க வீட்டு தோட்டத்துல லைட் ஆஃப் பண்ணுறதுங்க, மாமாங்க வாங்க வந்து நெல்லு பயமா இருக்கே, ஏதோ பின்னாடி ஓடுது சொல்றாங்களா இல்லையா?
ஓடுதா?
ஒரு கரப்பாம்பூச்சியை பார்த்து பயப்படுறீங்க, என்ன தைரியம்?
அதான் கிடையாது. நான்லாம் சும்மா பிரபு சார் மாதிரி பொத்தாம் பொதுவா பேசிட்டு போக மாட்டேன். நான் எதா இருந்தாலும் ஆதாரத்தோட பேசுவேன்.
எல்லாம் ஆதாரத்தோட
இப்ப பெண்களுக்கு தைரியம் ஜாஸ்தி, நான் ஆதாரத்தோட நிரூபிப்பேன். அத்தனை பேரும் கை தட்டுவாங்க பாக்குறீங்களா?
நிரூபி நிரூபி பார்ப்போம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
ஆயிடுச்சு.
கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போனீங்கல்ல?
ஆமா, 11 பேர் போனோம், 101 பேர் போனோம்.
எத்தனை பேர் போனீங்க? நிச்சயமா எத்தனை பேர் போனீங்க கல்யாணத்துக்கு?
அது 1000 2000 அங்காளி பங்காளி சொந்தம் சொல்லி எல்லாம் வருவாங்கல்ல.
கரெக்ட். நல்லா கவனிங்க. ஒரு பொண்ணு பார்க்க 11 பேர் போனீங்க, நிச்சயம் பண்றதுக்கு 108 பேர் போனீங்க, கல்யாணத்துக்கு 2000 பேர் போனீங்கல்ல?
உங்க சம்சாரம் உங்களை கட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு எத்தனை பேரா வந்தாங்க?
தனியால தான் வந்தா.
எத்தனை பேரா வந்தாங்க?
தனியா தான் வந்தா.
எத்தனை பேரா வந்தாங்க?
தனியா தான் வந்தா.
ஏங்க எங்களை பாக்குறதுக்கு எங்க வீட்டுக்கு பயந்துகிட்டு பன்னிக்குட்டி மாதிரி கூட்டம் கூட்டமா வந்தது நீங்க.
ஓ
நீங்க கட்டின சிங்கிள் மஞ்ச கைத்த சுமந்துட்டு சிங்கம் சிங்கிளா தான் வரணும். உங்க வீட்டுக்கு தனியா வந்தது நாங்க. நாங்க தான் தைரியம். சரி நல்லா தட்டுங்க, கட்ட தட்டுங்க. Thank you.
இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன், உண்மைதான்ப்பா.
ம் ம்
தனியா தான் வந்தா. நான் ஒண்ணு அவன் தங்கச்சியை கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லலையே.
இது இது தங்கச்சி
அவ ஃப்ரெண்டு கூட நல்லா இருக்கும், வர சொல்லு.
எங்க பாட்டி கூட நலமா இருக்கு
எங்க தாத்தா ஃப்ரீயா இருக்காரா? நல்ல மனுஷமா பேசிட்டு இருப்பாரு.
ஐயா. அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாதுங்க ஐயா.
ஆனா ஒண்ணு சொல்றேன், தனியா தான் வந்த, அது வரைக்கும் ஒத்துமையா இருந்த குடும்பத்தை தனித்தனியா பிரிச்சுட்டேன்.
என்ன அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. அது
உண்மையா இல்லையா?
என்னையெல்லாம் மேடையில வச்சுட்டு அப்படிலாம் சொல்லாதீங்க. இங்க பாருங்க, நிறைய பொம்பளை பையெல்லாம் வந்திருக்குல்ல.
ஆமா.
நான் சொல்றது சரியா இருந்தா பெத்த பொம்பளை பிள்ளை பெத்த அப்பா அம்மா வந்திருந்தீங்கன்னா கை தட்டுங்க சரியா? பொம்பளை பிள்ளை பெத்த எந்த அப்பா அம்மாவுமே முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லைங்க. பொம்பளை பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மா கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்க்காதுங்க. நல்லா கையை தட்டுங்க. இந்த காலத்து பொம்பளை பிள்ளைங்க அவ்வளவு பொறுப்பா இருக்கும் நாங்கெல்லாம்.
உண்மை உண்மை உண்மை, இதை நான் ஒத்துக்கொள்வேன், என்னைக்குமே ஒத்துக்குவேன்.
உம் உம்
பொம்பளை பிள்ளைய பெற்ற எந்த அப்பா அம்மாவும் முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லை. அந்த அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா போக தேவையில்லை. அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போகுது இல்ல, அவங்க அம்மா அப்பாவை அனுப்பிவிடும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கண்ணே. உண்மையிலே இந்த காலத்து பாடல்கள் எப்படி தெரியுமா? அப்ப அன்னைக்கு பாத்தீங்கன்னா அசோகோட சீத்தை பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த ராவணனுடைய பிடியில உட்கார்ந்துருப்பாங்கல்ல.
ஆஹா,
அப்ப இங்க அனுமன் போய் பார்த்தோன்னே என்ன சொல்லுவாரு? கண்டேன் சீதைன்னு சொல்லுவாருல்ல. அப்போ
கற்பனை கண்களால
நான் அதை படிக்கலண்ணே, நிஜமா படிக்கலைங்க.
கண்டேன் சீதையை.
அதெல்லாம் நாளைக்கு எங்க ஐயா சொற்பொழிவுல வந்து சொல்லுவாருங்க ஐயா தெளிவா. நான் முன்னாடி சும்மா மேலாப்புல மட்டும் படிச்சதை மட்டும் சொல்லிட்டு போறேன். சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அந்த ராமரை பார்க்காத அந்த ஒரு ஏக்கத்தை கூட சீதை வந்து சொல்லணும். என்னைத்தான் அன்பே மறந்துட்டீங்களோ அப்படின்னு அந்த பாசத்தை ஏக்கத்தை கூட சொல்லணும்னு சொன்னாக்கா அவங்கள மாதிரி ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஐயோ போயிட்டீங்களே ஒப்பாரி வைக்க கூடாது. அழகா அந்த காதலை கூட நாங்க சொல்லியிருப்போம்ல.
வாய் மொழிந்த வார்த்தை யாவும் காற்றில் போனால் வாய் விரித்து பாதை பார்த்து காதல்
வாய் மொழிந்த வார்த்தையாவும் காற்றில் போனால் நியாயமா?
வாய் பிடித்த
போனால் நியாயமா?
தேனிலவு நான் வாழ ஏன் இந்த சோதனை? வானிலவை நீ தேடு கோரும் என் வேதனை, என்னைத்தான் அன்பே மறந்தாயோ?
மறப்பேன் என்ன நினைத்தாயோ?
என்னையோ தந்தேன் உனக்காக, என்னையோ கொண்டேன் இதற்காக.
சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல
நானும் நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே உன் ஜீவனே சுந்தரி கண்ணான சீரே சொல்லடி இந்நாள் நல்ல தீரே தந்தேன் உனக்காக ஜென்மமே கொண்டேன் அதற்காக.